வணக்கம். தனுசு ராசி நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதலில் சனி பயிற்சியும், இரண்டாவதாக ராகு கேது பயிற்சியும், மூன்றாவதாக குரு பயிற்சியும் நடக்க போகிறது. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நற்பலன்கள் என்பது தனுசு ராசியான உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். காரணம், சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக முதலில் பயிற்சி பெறுவார். இது கெடு பலன்களை தரும். ராகு கேதுக்கள் பயிற்சி பெறுவது நற்பலன்களை தரும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, நல்ல இடத்தில் அமரும்போது நற்பலன்களை கட்டாயம் ஆண்டுதோறும் பயிற்சி ஆகின்ற குருவாக இருந்தாலும் சரி, ஒன்றரை ஆண்டு காலங்களுக்கு ஒரு முறை பயிற்சியாகின்ற ராகு கேதுவும் சரி, இரண்டரை வருஷங்களுக்கு ஒரு முறை பயிற்சியாகின்ற சனியாக இருந்தாலும் சரி, நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்தால் நற்பலன்கள் நடக்கும். ஆனால் இது நிரந்தரம் அல்ல. இப்போ ஒரு வருஷம் நற்பலன்களை தருகின்ற குரு பகவான் அதுக்கு பிறகு கெட்ட பலனை தருவார். ஒன்றரை வருஷம் நற்பலன்களை தருகின்ற ராகு கேது அதுக்கு பிறகு கெடு பலன்களை தருவாங்க. சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக கெடு பலனை தந்துவிட்டு அதுக்கப்புறம் நற்பலன் தருவார். இது ஆண்டுதோறும் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய பலன்களாகத்தான் இருக்கும். நிரந்தரமான பலன் எது? அந்த நிரந்தரமான பலன்களாகப்பட்டது நிலையாக இருந்து உங்களுக்கு வழி நடத்தக்கூடியது. நீங்கள் தனுசு ராசி தான். தனுசு ராசியிலேயே மூணு நட்சத்திரம் இருக்கும். இந்த நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக சொல்லக்கூடிய ஒரு பலன் தான் இது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, புரியாதவங்களுக்கு கூட புரிகின்ற மாதிரி தெல்ல தெளிவாக சொல்லணும். கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்குதா, நீங்கள் கட்டாய பணக்காரர். அடுத்தது நீங்கள் தான் லட்சாதிபதி. இன்னும் கொஞ்ச காலத்தில் நீங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கிற நீங்கள் திடீர்னு நீங்கள் காரில் போக போகிறீங்கன்னு நான் பொய்யெல்லாம் சொல்கிறதில்ல. ஏன்னு கேட்டிங்களானாக்கா, பொய் கொஞ்ச நாளைக்கு தான் நல்லா இருக்கும். அதற்கப்புறம் அது நடு வீதியில் வந்து நின்றுடும் அந்த பொய்யெல்லாம். சரி, நான் சொல்கிறதுல கூட முழுமையான பலன்களாக இருக்காது. அப்படி எந்த ஜோதிடராலும் சொல்ல முடியாது. கிரகங்கள் பயிற்சி பெற்றால் அவர்கள் நல்ல இடத்துல இருந்தால் நல்ல பலனை கொடுக்க போகிறாங்க. ஏன்னு கேட்டால் ஜாதகத்தை பார்க்கல இல்லையா? சரி, ஜாதகத்தையே பார்க்கணுன்னு வச்சுங்களேன், அந்த கிரகங்கள் உங்களுக்கு என்ன பலன்கள் தரப்போகிறதோ அதையும் சேர்த்து சொல்வது தான் நூறு சதவீதம் சொல்ல முடியாது. அதுக்கு கடவுள் தான் வரணும் அந்த பூமிக்கு. ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் உண்மையை சொல்லிடலாம் ஜாதகத்தை பார்த்து, இந்த கிரக நிலையம் பார்த்து சொல்லும்போது. இவ்வளவு ரகசியம் இருக்குது ஜோதிடத்தில். அப்படி இருக்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தனுசு ராசியான உங்களுக்கு சனி, ராகு, கேது, குரு பகவான் நற்பலன்களை தரட்டும். அதை தடுக்கவோ கெடுக்கவோ மனித சக்தியால் முடியாது. இறை சக்தி ஒன்றே என்றும் நிலையானது. அந்த இறை சக்தி தான் உங்களுடைய நட்சத்திரம். இப்போ தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் இருக்கும். மூல நட்சத்திரத்துடைய அதிபதி கேது பகவான். மூல நட்சத்திரக்காரங்களுக்கு முதல் தசா கேது தசா. கேது தசா ஆரம்பத்தில் இருந்தால் கேது தசா என்பது ஏழு வருஷம். கர்ப்பசெல் போக மீதி இருக்கிறது அஞ்சு வருஷம் வரும், ஆறு வருஷம் வரும். ஒரு சிலருக்கு ஆறு மாதத்தில் கூட முடிஞ்சிடும், ஒரு மாதத்துல கூட முடிகிற மாதிரி வரும். கர்ப்ப செல் போகத்தான் மீதி உள்ளதாக தசாவை சொல்லுவாங்க. அது குழந்தை பருவத்தில் வருவது. கேது தசா முடிந்தவுடன் சுக்கிர தசா ஆரம்பமாகும். நல்லா கவனிக்கணும். புரியாதவங்களுக்கு கூட புரிகின்ற மாதிரி ஒரு நல்ல விளக்கத்துடன் சொல்லக்கூடிய பதிவு இது. கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. கேது தசா முடிந்தவுடன் சுக்கிர தசா, சுக்கிர தசா முடிந்தவுடன் சூரிய தசா, சூரிய தசா முடிந்தவுடன் சந்திர தசா, சந்திர தசா முடிந்தவுடன் செவ்வாய், அதற்கு பிறகு ராகு, அதற்கு பிறகு குருன்னு வருது இல்லையா? இப்போ இந்த தசாவை நடத்துகின்ற கிரகங்கள் கேது தசா, கேது பகவான் பலமாக இருக்கணும். அப்படி பலமாக இருந்தால் நீங்கள் பிறக்கும்போது நல்லா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். கேது தசா முடிந்தவுடன் சுக்கிர தசா வரும். சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். பலன்னா என்ன? ஆட்சி பெறது, உச்சம் பெறது, கேந்திர திரிகோணம் பெறதுங்க. கேந்திரம்னா என்ன? லக்கினம் ஒன்று, லக்கினத்திலேருந்து நாலு ரெண்டு, லக்கினத்திலேருந்து ஏழு மூணு, லக்கினத்திலிருந்து பத்து நான்கு. ராசியிலிருந்து பார்க்கக்கூடாது, லக்கினத்திலிருந்து பார்க்கணும். இப்படி அந்த தசாவை நடத்துகின்ற கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்தால் அர்த்தாஷ்டம சனியானா வரட்டும், ஏழரை சனியானா வரட்டும், கண்டக சனி அஷ்டம சனி கூட வரட்டும், அப்போது இவங்க பாதகமே செய்ய மாட்டாங்களா? கட்டாயம் செய்வாங்க. அந்த பாதகத்தை செய்வதற்குத்தானே அவங்க பாதகமான இடத்துக்கு போகிறாங்க. அதிலிருந்து உங்களை காப்பாற்றுவது தசா தான். இப்போது தசா நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானும் கெட்ட இடத்துக்கு வந்துட்டார், குரு பகவானும் கெட்ட இடத்துக்கு வந்துட்டார், ராகு கேதுவும் கெட்ட இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போது அந்த தசா இவர்கள் செய்கின்ற கெடு பலன்களை தடுக்கும், உங்களை காப்பாற்றி கொண்டு வரும். ஒருவேளை அதிகப்படியான கெடு பலன்கள் நடந்தாலும் அந்த கிரகங்கள் மாறும்போது பலன்கள் அப்படியே தலைகீழாக மாறி உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போயிடும். இதுதான் ஜோதிட சூட்சும ரகசியம். இப்போ உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று கிரகங்கள் பலமாக இருக்குது. நான் சொல்லிடலாம், குரு ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். இனி உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்துமே நற்பலன்களாக இருக்கும். ஏழாம் இடம் முடிஞ்சவொடனே எட்டாம் இடத்துக்கு போகிறத பற்றி சொல்ல மாட்டாங்க. எட்டாம் இடத்தில் உச்சம் பெறுவார். நல்லா புரிஞ்சிக்கணும் தனுசு ராசிக்காரங்க. ஏழாம் இடத்தில் நன்மையை செய்வார். ஏழாம் இடத்துல வந்து கேட்டீங்கன்னா புதனுடைய ராசிக்கு தான் போகிறார், மிதுன ராசிக்கு. அடுத்தது கடக ராசியில் உச்சம் பெறுவார் அவர். அப்போது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் உச்சம் பெற்று இருந்தால் உங்கள் ராசி அதிபதி அவர். அப்படி உச்சம் பெற்றால் எட்டாம் இடத்துல எவ்வளவு கஷ்டம் வரும். ஒரு கொஞ்சம் நல்லதை செய்துட்டு இவ்வளோ கஷ்டமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். சரி, அவர் எட்டாம் இடத்துக்கானா போகட்டும், பத்தாம் இடத்துக்கானா போகட்டும், உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ தசா இருக்குது இல்லையா? ஆரம்பத்தில் வந்து கேது தசா, சுக்கிர தசா, சூரிய தசா, சந்திர தசா, செவ்வாய் தசைன்னு வருதுல. இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்க. அந்த தசா பலமாக இருந்தால் அவர் ஏழு கணா வரட்டும், எட்டு கணா வரட்டும், உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஒரு சிலர் வந்து கேட்டிங்கன்னாக்கா இதே தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்போ ஆறாம் இடத்துல குரு இருந்தார். நீங்கள் கஷ்டப்படும் போது அவங்க நல்லா இருந்திருப்பாங்க. நீங்கள் அளவுக்கு அதிகமான துன்பங்களை அனுபவிக்கும் போது அவங்க நல்லா இருந்திருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்? தசா தான் காரணமே. அந்த தசா வலிமையாக இருந்து விட்டால் அப்போ இவங்க கெட்டது செய்ய மாட்டாங்க. கெட்டது செய்யாத இருக்கிறதுக்காக கெட்ட இடத்துக்கு கிரகம் வருது. கெட்டது நடக்கும், அதை மாற்ற யாராலும் முடியாது. தசா யோக தசாவாக இருந்தால் பாதகம் இருக்காது. இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். இப்போது குருவும் ராகு கேதுவும் நல்லா வரும்போது தசா நல்லா இருந்தால் எப்படி இருக்கும்? பலன்கள் நான் சொல்வதை விட பத்து மடங்கு நற்பலன்களாக இருக்கும்.
இதுவே தசாவும் சரியில்லைன்னு வச்சுங்க. ஏழாம் இடத்துக்கு வந்த குரு கொஞ்சம் நல்லது செஞ்சார், மூன்றிலே வந்த ராகு பகவான் கொஞ்சம் நல்லது செஞ்சார், ஒன்பதுக்கு வந்த கேது பகவான் கொஞ்சம் நல்லது செஞ்சார். ஆனால் நடந்தது மாதிரியும் தெரியல, அந்த கஷ்டம் அப்படியே இருக்குன்னு சொல்வதற்கு காரணம் தசா சரியில்லை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையே சரியில்லைன்னும் போது அள்ளி அங்கேருந்து கொடுக்கறது, அதைத்தான் முதல்ல பார்க்கணும். அப்படி பார்த்து நல்ல தசாவாக இருக்கா, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த காலகட்டம் யோக காலகட்டம்தான். அடுத்தது கெடுதலே நடந்தாலும் இவ்வளவு தெளிவாக சொல்கிற நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன்னா அடுத்தது வரப்போது கெட்டது நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அடுத்தது பூராடம். இது சுக்கிரனின் நட்சத்திரம். சுக்கிரனின் நட்சத்திரத்திற்கு சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஆரம்ப தசா சுக்கிர தசா. நீங்கள் பிறக்கும் போதே நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளோடு பிறக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான். ஆனால் இந்த நட்சத்திர அதிபதி கட்டாயமாக பலமாக இருந்தால் தான் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியும். நல்லா பாருங்கள், கேது தசாவா ஏழு வருஷம், சுக்கிர தசாவா இருபது வருஷம், சூரிய தசாவா ஆறு வருஷம், சந்திர தசாவா பத்து வருஷம் இருக்குது இல்லையா? நான் ஒரு ஆறு வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா இருந்தேன். இப்போ என்னதான் ஆச்சுன்னு தெரில, ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லுவாங்க. சொல்லக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இதுக்கு காரணம் தான் என்ன? ஏழரை சனியாக வந்ததா, அஷ்டம சனியாக வந்ததா? கிடையாது. தசா பலம் இல்லை. தசா பலமாக இருந்தால் எந்த காலகட்டத்திலும் கிரகங்கள் கெடுத்தாலும் உங்களை நல்ல நிலைக்கு கொண்டு போயிடும். இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியம். சரி, இப்போது சுக்கிரனின் நட்சத்திரமான உங்களுக்கு ஆரம்ப தசா சுக்கிர தசா. சுக்கிர தசா முடிஞ்சவொடனே சூரிய தசா வரும். அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். சூரிய தசா முடிஞ்சவங்களா சந்திர தசா. சந்திரனை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியான உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக வருவார் எப்பவுமே. கடகம் வந்து எட்டாம் அதிபதி தானே. அவர் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் வந்து பலமாக இருக்கணும். பலமாக இருக்கிறதுனா என்ன? லக்கினத்திற்கு லக்கினத்தில் இருக்கலாம், லக்கினத்துக்கு நான்கில் இருக்கலாம், லக்கினத்துக்கு ஏழில் இருக்கலாம், லக்கினத்துக்கு பத்து பதினொன்றில் கூட இருக்கலாம். அப்படி இருந்து அந்த தசா நடக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, நானே வந்து உங்களுக்கு அடுத்தது குரு பகவான் எட்டுக்கு வரப்போகிறாரு, உங்களுக்கு கெட்டதான் செய்ய போகிறாரு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. எந்த காலகட்டத்திலும் எத்தனை கிரகங்கள் யோகங்கள் கொடுத்தாலும் அவயோகங்களை கொடுத்தாலும் அதை முழுமையாக அந்த கிரகங்கள் நல்லது செய்யக்கூடிய இடத்தில் இருந்தால் இவர்கள் நல்ல இடத்துல இருக்கும்போது பல மடங்கு நற்பலன்கள் உயர்ந்துடும். இதே கிரகம் உங்கள் ஜாதகத்தில் தசாவை நடத்துகின்ற கிரகம் படு பாதகத்தை செய்யக்கூடிய ஆறு எட்டில் அமர்ந்து அல்லது நீச பகை பெற்று அமர்ந்து விட்டால் கிரகங்கள் கெட்ட இடத்துக்கு வரும்போது ஒரு மடங்கு இல்லை, பல மடங்கு கெட்ட பலனை கொடுத்துரும். இதுக்கு தான் சொல்லுவாங்க, ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதியாக வர்ற மாதிரி தசாக்களும் அதிபதியாக வருவாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. சரி, சுக்கிரனை நட்சத்திரத்திற்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும், அடுத்து சூரிய பகவான் நல்லா இருக்கணும், சந்திர பகவான் நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு நல்ல தசா நடக்குதான்னு பாருங்கள். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி இருக்குது, அது பெருசாக பாதிக்க போகிறதில்ல. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பலமாக இருக்கும்போது, ராகு கேது பலமாக இருக்கும்போது உங்களுக்கு எப்படி கஷ்டம் வந்துடும்? மூன்று கிரகம் சாதகமாக வந்தாச்சு. இதனுடன் நடப்பு திசா பலமாக இருந்துட்டா உங்களுடைய வாழ்க்கை என்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். சென்ற ஆண்டுகளில் ஏற்பட்ட நஷ்டங்களையும் இந்த ஆண்டில் ஈடு செய்யக்கூடிய அளவிற்கு வெற்றிகளை வாரி கொடுக்கும். தசா சரியில்லைங்க, அப்போ இதுவும் எனக்கு நன்மை தராதா? கட்டாயம் தரும். ஆனால் சொல்கிற அளவுக்கு பெருசாக இருக்காது. ஓரளவுக்கு நன்மை செய்துட்டு அடுத்தது அவர் வேலையை காட்டுறதுக்கு அவர் போயிடுவார். ஆகையால் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் இந்த நட்சத்திரக்காரங்க முதல்ல பார்க்க வேண்டியது தசாவை தான் பார்க்கணும். அடுத்தது சூரியனி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவான். உங்களுக்கு முதல் தசா சூரிய தசா. சூரிய தசா முடிந்தவுடன் சந்திர தசா. சந்திர தசா முடிந்தவுடன் செவ்வாய் தசா. செவ்வாய் தசா முடிந்தவுடன் உங்களுக்கு ராகு தசா. ராகு தசா முடிந்தவுடன் உங்களுக்கு குரு தசா. குரு தசா முடிந்ததா அடுத்தது சனி தசா, புதன் தசா வருது இல்லைங்களா? இந்த நேரத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா என்னன்றதை நீங்கள் தான் பார்க்கணும். இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது என்று வருது இல்லையா? இப்போ நீங்கள் எந்த காலகட்டத்தில் இருக்கிறீங்க, எந்த தசாவினுடைய அந்த தசா அதிபதியினுடைய பலன்களில் இருக்கிறீங்கன்றதை நீங்கள் உணரணும், கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது வந்து அந்த கிரகம் வந்து நல்ல நிலையில் இருந்துட்டா, இப்போது ஏற்கனவே ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது கஷ்டத்தை கொடுத்தாரு இல்லையா, அந்த கஷ்டத்தை கூட இப்பொழுது உங்களுக்கு இல்லாமல் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறிடும்.
சென்ற ஆண்டில் வந்த கஷ்டம் இப்போ இருக்காது. அதையும் ஈடு செய்து வெற்றிகளை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் அமர்ந்துடும். இதை நாம் புரிஞ்சிக்கிறது இல்லை. வெறும் ராசி பலனை மட்டும் பார்க்குறது, ராசி பலனை பார்த்துடுறது. அது ஒன்று கேட்டிங்கன்னாக்கா மற்ற ஜோதிடர்களை குறை சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயமே பொறுமை, நிதானம். நம்ம எத்தனையோ கோயிலுக்கு போவோம், குலதெய்வங்களை வணங்குறதுக்கு போவோம். குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனையை அமைதியாகவும் பொறுமையாகவும் நாம் அதை நம்ம வந்து சமாளிப்போம். அதே போல் ஒரு ஜோதிடரை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னாக்கா உங்கள் ஜாதகத்தை என்னென்ன பார்க்கணும் தெரியுங்களா? லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி. லக்னத்திலிருந்து யோகஸ்தானத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்குதா? அந்த யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் அவர்களுடைய தசா என்ற வழியில் உங்களுடைய ராசிக்கு பலமாகவோ அல்லது பலவீனமாகவோ உங்களுக்கு நடத்தி செல்லும். இதே தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திரக்காரங்க ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சொந்தமாக தொழில் செய்வார், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுவார், ஒருத்தரை பார்த்தீங்கன்னாக்கா சொந்தமாக வியாபாரம் பண்ணுவார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூலி வேலை செய்கின்ற சகோதர சகோதரிகளாக இருப்பாங்க. காரணம் என்ன? அவங்களுக்கு பத்தாம் அதிபதி பலம் இருக்காது. கல்வி வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, சொந்த தொழில் செய்ய முடியாது. வாழ்க்கை என்பது வந்து கேட்டால் ஒரு நிலையில் கிடையாது. நான் நிறைய பதிவில் போடுறது தசா தான் முக்கியம். இது ஒரு நிலையில் ரொம்ப சாதாரணமாக சொல்லிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா லக்னாதிபதி உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடியவர். இரண்டாம் அதிபதி உங்கள் குடும்பத்தையும் வாக்குஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் முடிவு செய்ய வேண்டியவர். மூன்றாம் அதிபதி சகோதர ஸ்தானத்தையும் உங்களுடைய தைரியஸ்தானத்தையும் எப்படி இருக்கணும் என்பது மூன்றாம் அதிபதி தான் சொல்லுவார். நான்காம் அதிபதி சுகஸ்தானத்தையும் தாய் வழி ஸ்தானத்தையும் உருவாக்கக்கூடியவர். ஐந்தாம் அதிபதி நீங்கள் பெறுகின்ற பிள்ளை அல்லது பூர்வ புண்ணியம், இதை முடிவு பண்ண வேண்டியது. ஆறாம் அதிபதி இதுதான் வீணான பிரச்சனைகளையும் இது உபஜயஸ்தானம் சொல்லிடுறாங்க. ஆறாம் அதிபதி நோய், கடன், பகை, எதிர்ப்பு. அது நல்லா இருந்தால் நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க, அது கெட்டு இருந்தால் நீங்கள் இதில் மாட்டிக்கிட்டு அலைய போகிறீங்க. ஏழாம் அதிபதி கணவன் மனைவி சொந்த பந்தம் ரத்த பந்தத்தை குறிக்கக்கூடிய இடம். ஏழாம் அதிபதி வீக்குனாக்கா மனைவியால் நிம்மதி இல்லை. ஏழாம் அதிபதி கெட்டு போயிருந்தால் சொந்த பந்தங்களால் நன்மை இல்லை. எட்டாம் அதிபதி வீணான சறுக்கல்களையும் வீணான குழப்பங்களையும் வீணான நஷ்டங்களையும் வீணான இழப்புகளையும் தரக்கூடிய இடம். எட்டாம் அதிபதி வந்து கேட்டீங்கன்னா மறைமுக அதிர்ஷ்டங்களை கொடுக்குது. யார் வாங்கிட்டு இருக்கிறாங்க? ஆயிரத்தில் ஒருத்தரோ லட்சத்தில் ஒருத்தரோ.
எல்லாமே வாங்குறது இல்லையா? அது மாதிரி ஒன்பதாம் அதிபதி, இதுதான் தகப்பஸ்தானம். ஒன்பதாம் அதிபதி பலமாக இருந்தால் அப்பாவினுடைய செல்வம், அப்பாவினுடைய அன்பு, அப்பாவினுடைய பாசத்தை பெறலாம். ஒன்பதாம் அதிபதி பலமாக இல்லாமல் போனால் அப்பா வந்து உங்களை பார்த்தோன்னே திட்டுறதுக்கு ஆரம்பிப்பார், உங்களுக்கு எதையும் கொடுக்க மாட்டார். மற்ற பிள்ளைங்களை கொடுப்பார், உங்களுக்கு கொடுக்க மாட்டார். பத்தாம் அதிபதி, இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை நிர்ணயிக்கக்கூடியது. நீங்கள் எந்த தொழில் செய்யணும், அந்த பத்தாம் அதிபதியுடைய பலம்தான் நீங்கள் சொந்த தொழில் செய்வதற்குண்டான வழியை கொடுக்கும். பத்தாம் அதிபதி கெட்டுட்டுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, எத்தனை தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் உங்களுக்கு ஒரு தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழில். பத்தாம் அதிபதி வீக்காக இருந்தால் இதுதான் நடக்கும். பத்தாம் அதிபதி கெட்டு இருந்தால், நீசம் பெற்று இருந்தால், பகை பெற்று இருந்தால் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னாக்கா, இது எது தொட்டாலும் தொலங்கிறது இல்லைன்னு வீட்டில் இருக்கிறவங்க சபிக்கக்கூடிய மனிதர்களாக மாறிடுவாங்க. பதினோராம் அதிபதி, இது மகாலட்சுமி கடாட்சி. அது மட்டும் இல்லை, உபகலத்திரம், ரெண்டாவது மனைவி தவறான வழியில் போகிறதுக்கு உண்டான வழியும் காட்டுறது இதுதான். திடீர் தனலாபங்களை கொடுத்து வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வைக்கிறதும் இதுதான். அது பாவர்களா அல்லது சுவர்களா என்பதை முடிவு செய்யணும். அப்படி இருக்கும்போது ஒரு ஜாதகத்தில் இவ்வளவு இருக்குது. அடுத்தது பனிரெண்டாம் அதிபதி, இது வந்து அயன சயன போக விரயஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. இவ்வளவும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒருத்தர் ஜாதகத்தையே வந்து அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமையாக இருக்கும். இந்த நிலையில் இருக்கும்போது இவ்வளவும் பார்க்கணும். சாதாரணமாக ராசி பலன் என்பது குரு சனி ராகு கேது மாறிட்டாங்க, நல்லது நடக்க போகுது. ஆனால் அது நல்லது தான் நடக்குமா, கெட்டது நடக்குமா? நல்ல நேரத்தில் நல்லது நடக்கும், கெட்ட நேரத்தில் கெட்டது நடக்கும். அந்த கெட்ட நேரத்தில் நல்லது செய்யணும்னு கேட்டிங்கன்னா தசா பலமாக இருக்கணும். அந்த தசா பலமாக இருந்துட்டால் உங்களுக்கு பல வகையான நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். அவ்வப்போது சிறு பாதகங்கள் வந்து போயிடும். இதை முழுமையாக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரங்க மட்டும் இல்லை, எல்லா பதிவிலையும் போடுறது, சனி பயிற்சியிலையும் போடுறேன், குரு பயிற்சியிலையும் போடுறேன், ராகு கேது பயிற்சியிலையும் போடுறேன். கேட்டு பொறுமையாக நிதானமாக நீங்கள் உணர்ந்தாலே போதுமானது. அடுத்தது நன்மையா தீமையா என்பதை தசாதான் முடிவு செய்யும் என்பதை சொல்லி இன்னொரு நல்ல பதிவுகளை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.